அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கான அடுத்து வரக்கூடிய 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா, அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமா அல்லது துரதிர்ஷ்டத்தை உருவாக்குமா, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய வகையில் இருக்கும், என்னென்ன விஷயங்கள் சாதகமான நிலைகளை உருவாக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னா, ராசியில சூரிய பகவானும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி பகவான், சுகஸ்தானத்தில் ராகு, ரணருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிலையில, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் வக்ர நிலையில, தொழில் ஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் புதன் அப்படின்னு கிரக நிலை அமைஞ்சிருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் 18ஆம் தேதி அன்று அஷ்டமஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 28ஆம் தேதி அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது அடுத்து வரக்கூடிய 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் பயண வாய்ப்புகள் அதிக அளவில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மனதில் தேவையற்ற எண்ணங்கள் ஏற்படுங்க. ஆனாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையால் அனைத்து தேவைகளையுமே பூர்த்தி செய்து கொள்வீங்க. வழக்குகளில் சாதகமான நிலை காணப்பட்டாலும் சிறிது கால தாமதமும் உருவாகத்தான் செய்யும். அதே போல திடீர் செலவுகளும் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்படுங்க. அதனால திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வது அவசியமாகிறது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்காமல் சற்று மந்தமாகவே காணப்படும். பணவரத்து தாமதமாகவும் யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் மட்டுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமைகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உழைப்பு அதிகரிக்குங்க. முயற்சிகள் பயன் தராமலும் போகலாம். சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்களை கூட அதிகமாக முயற்சிகள் எடுத்து செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படுங்க. தாய் வழி உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபங்களும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாக செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. ஒரு சிலருக்கு பிள்ளைகள் மேலே கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் மனக்கவலை உண்டாகத்தான் செய்யும். காரியங்கள்லையும் தடை தாமதம் வீண் செலவுகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால பொறுமையை கையாண்டு நிதானத்துடன் சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது. அதே மாதிரி புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. வீண் அலைச்சல் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள பாருங்க. நீங்க நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால டென்ஷனும் உருவாகலாம். தொழில் தொடர்பான பயணங்களும் அதனால அலைச்சல்களும் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி பணிகளில் பார்த்தோம் அப்படின்னா சிறிது இடையூறுகளும் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதமான நிலை உருவாகுங்க. வேலை சுமை அதிகரிக்கிறதுடன் அலைச்சலும் அதனால சோர்வும் உண்டாகும். சொன்ன சொல்ல எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. இருப்பினும் மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பதற்கு முன்பாக யோசித்து செயல்படுவது நன்மையை தரும். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். மாணவர்கள் கல்வியில மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது நன்மையை தரும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலமா அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் கூட சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறுப்பினர் உடல்நிலையில சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் கடன் விவகாரங்கள்ல யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே எதுலேயுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கடித போக்குவரத்து மூலமா நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். வீண் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். கல்வியில் ஏற்பட்ட தடை தாமதங்களும் சிறிது விலகவும் ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள் அகல ஆரம்பிக்குங்க. அதே சமயம் மனதில் தன்னம்பிக்கை தைரியம் உண்டாக காண்பீங்க. எதிர்பாராத திருப்பம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையும் உண்டாக பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் ஓரளவிற்கு மேன்மை உண்டாகும். அதுவும் உங்களின் கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே. வியாபார போட்டிகளில் சாதகமான பலன்களும் லாபங்களும் கிடைக்கணும் அப்படின்னா இரவு பகல் பாராமல் அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆனாலும் வாடிக்கையாளர்களையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீண் மன சஞ்சலங்கள் உங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது அவசியமாகிறது. வீண் பிரச்சனையால் மனக்குழப்பம் ஏற்படலாம். பயணங்களில் இருந்து வந்த தடங்கல்கள் சிறிது சிறிதாக விலகவும் ஆரம்பிச்சிடும். சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையை ஏற்படுத்துவார். அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துலையுமே சற்று கவனமாக இருக்க பாருங்க.
எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடைகள் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மிகுந்த எச்சரிக்கை அவசியங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல இருந்த தடை தாமதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம். போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமை உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணிச்சுமை ஏற்க வேண்டியதாகவும் இருக்கும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடமிருந்து வந்த மனக்கசப்பு சிறிது சிறிதாக மாறவும் ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கவும் செய்யலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன லேசங்கள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் அப்படின்னு வரும் பொழுது பயணங்களில் எதிர்பாராத தடங்கல்கள் உருவாகும். அதனால் யோசித்து நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டியதாக இருக்குங்க. யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் மட்டுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள், தொழில் பண்ணுறவங்க, வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவதற்கு முன்பாக அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுவது நல்லது. அப்படி இல்லைன்னா நஷ்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே போல் வேலையை முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி பண்ணுவீங்க. வீண் வாக்கு வாதங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அடுத்தவர் பற்றி பேசுறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல மாணவர்கள் அப்படின்னு வரும் பொழுது கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கிறதுல தடைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக கடினமாக படிப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்து காணப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயம் கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தையும் சொல்லும் போதும் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத அவமானங்களை ஏற்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வீண் பழி சுமக்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செய்யாத தவறுக்கு பழி ஏற்க வேண்டிய நிலை உங்களுக்கு உருவாகும். அப்படி இல்லைன்னா அவமானங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக செயல்படுவது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கடன் தொடர்பான பிரச்சனைகள் சிறிது காலத்திற்கு தலை தூக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. அதே போல் பிறருடன் பழகும்போது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல விஷயங்களில் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகவே காணப்படும். அப்படிங்கிறதுனால சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே போல் தீமை பற்றி எந்தவித கவலையும் படாமல் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே போல் கடன் தொடர்பான பிரச்சனைகளும் தலை தூக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே செயல்பட பாருங்க. சின்ன விஷயத்துக்கு கூட அதிக அளவில் கோபம் வரலாம். அதனால நிதானமாக இருப்பது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். வேற்று மொழி பேசக்கூடிய நபரால் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு நன்மை உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்க பெறுகிறது. அதே போல் மனதில் பார்த்தீங்க அப்படின்னா தேவையற்ற எண்ணங்கள் ஏற்படலாம். ஆனாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையால் அனைத்து தேவைகளையுமே நீங்கள் ஓரளவுக்கு பூர்த்தி செய்து கொள்வீங்க. வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படவும் வாய்ப்புகள் இருக்குது. மற்றொரு புறம் திடீர் செலவுகளும் உண்டாகலாம். காரியங்களில் தடை தாமதங்களும் ஏற்படதாங்க செய்யும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்காம சற்று மந்தமாக காணப்படுங்க. பணவரத்தும் தாமதப்படலாம். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்களை தருங்க. அதே போல் குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் தொல்லைகளும் ஏற்படலாம். தாய் வழி உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபங்களும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வரலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் மேலே கூடுதல் கவனத்தை செலுத்துறது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு வீண் மனக்கவலை உண்டாகும். காரியங்களில் தடை தாமதங்கள் வீண் செலவுகள் உருவாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. புத்தி சாதுரியத்தோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா எதையுமே உங்களால் சமாளிக்க முடியும். வீண் அலைச்சல் ஏற்படும். நீங்கள் நினைப்பதுபடி மற்றவர்கள் நடந்து கொள்ளாமல் இருக்கிறதுனால டென்ஷன், கோபம் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல் இந்த காலத்தில் மேன்மையும் சிறப்புக்குரிய பலன்களை அடைவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், வியாழக்கிழமை தோறும் உங்களுக்கு பிடித்தமான குரு கோவிலுக்கு சென்று வணங்கி வாருங்கள். அனைத்து வித நன்மைகளும் உருவாகும்.